கார்த்தி ரேவதி சீரியலை பொராட்டகசமான அருமையான எபிசோட் வந்துருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம். லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம கார்த்தியும் ரேவதியும் காரில் வந்து ஜம்முன்னு வந்துகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து யதார்த்தமாக வந்து அந்த ஊருக்குள்ளே நடந்து வந்துகிட்டு இருக்காங்க மைதிலியும் நம்ம ஜானகி அம்மாவும். கார்த்தி யதார்த்தமாக வந்து பார்த்துட்றாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து கார்த்தியும் யதார்த்தமாக ரெண்டு பேரும் வந்து சந்திக்கிற மாதிரி தெரியுது. தெரிஞ்ச உடனே என்னது கார்த்தி நம்மளை கண்டுக்காமையே போகிறாப்லையே அப்படின்னு சொல்லி ஜானகி அம்மா ஒரு பக்கம் வந்து பாட்டமாக இருக்காங்க. ஒன்றுமே வந்து புரியாமல் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கார் வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டியும் அப்படியே இறங்குறாங்க. இறங்கி யதார்த்தமாக வந்து ரெண்டு பேரும் ஒவ்வொருத்தர் வந்து பார்க்குற மாதிரி தெரியுது. பார்த்தும் வந்து நம்ம மைதிலி ஃபேமிலியை வந்து கார்த்தி வந்து கண்டுக்கவே இல்லை. என்னது காரில் போனப்போ தான் கண்டுக்கலன்னு பார்த்தா இறங்கி நேரடியாக பார்த்தும் கூட இது மாதிரி ஆயிடுச்சேங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி போ, இப்போதைக்கு அவருக்கும் நமக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லை. தீபா இருந்தாலும் நம்மக்கிட்ட வந்து பேசலன்னு சொல்லி கவலை பண்ணலாம். அவருக்கும் நமக்கும் என்ன விதத்தில் சம்மந்தம் இருக்குது, நீயே சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி அத்தை சரி பார்த்துக்கலாம், இவர் எதுக்கு இந்த ஊரில் இருக்காப்புல, அவர் கூட இருக்கிற பொண்ணு யார், என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியலையேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வரப்போ அவங்க மனசு எவ்வளோலாம் கஷ்டப்பட்டிருக்கும். நான் அவங்கள பார்த்து பேச முடியாமல் போயிடுச்சே, ஒருவேளை தீபா இல்லைங்கிற நாள் தான் நான் பேசாமல் விட்டுட்டேன்னு அவங்க நினச்சிருக்கலாம்ல. கார்த்தி இப்படிப்பட்டவரே கிடையாது. ஆனால் ரேவதி இருக்கிறப்ப நான் எப்படி அவங்கக்கிட்ட வந்து பேச முடியும், எனக்கே கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு ரேவதியை வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு திருப்பி மாசா கார்த்தி வந்து கார் எடுத்துகிட்டு வராங்க. மாப்பிள்ளை தம்பி ஜம்முன்னு இருக்காங்க. தீபா வந்து மறந்துட்டாங்க. அது வரைக்கும் நமக்கு சந்தோஷம்தான், நம்ம எப்போதுமே மாப்பிள்ளையாக தான் பார்க்க போகிறோம் அப்படின்னு அந்த இடத்துல ஜானகி அம்மாவும் மைதிலியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்மளை பற்றி அவர் யோசிக்காமல் இருக்கிறது கூட நல்லது தான். அப்போ தான் தீபாவோட ஞாபகத்தங்கள் ஃபுல்லாக வந்து மறந்துக்கிட்டு அவர் புது வாழ்க்கைக்கு வந்து போவாங்க அப்படின்னு சொன்னோன்னே கார் எடுத்துகிட்டு மாசா வந்து நிப்பாட்டுறாரு நம்ம கார்த்தி. உடனே என்னை மன்னிச்சிருங்க அத்தைன்னு சொல்லி வாய் நிறைய அத்தைன்னு கூப்பிட்டு அந்த இடத்துல என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. என்ன மாப்பிள்ளை, நீங்கள் வந்து எப்போதும் ஒரு அந்தஸ்தில் இருக்கிறவங்க, நீங்களாம் என் காலில் வந்து விழுவலாமா? நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன், உங்களை பார்த்தும் பார்க்காம போனதுக்கான காரணம் ஏகப்பட்டது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன மாப்பிள்ளை எனக்கு ஒன்றும் புரியல, நீங்கள் முதல்ல இத்தனை நாளாக எங்கே இருந்தீங்க? நான் ஊரில் வந்து பார்த்தப்ப இல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, விடுங்க மாப்பிள்ளை, தீபாவே இல்லை, இதை பற்றி பேசுறதுனால பலனே இல்லை. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? நீங்கள் எப்படி இந்த ஊரில் அதுவும் இந்த கெட்டப்பில் வந்து இருக்கீங்களே, வேட்டி சட்டையில், இப்படியெல்லாம் நாங்கள் உங்களை பார்த்ததே இல்லையே, கோட் சூட்டோட தானே மாசாக வந்து இருப்பீங்க, இங்கே எப்படி இருக்கீங்க? அவ்வளோ பிஸ்னஸையும் விட்டுட்டு இங்கே என்ன பண்ணுறீங்க? இது ஒரு பெரிய கதை. நான் இப்போ எங்கள் மாமா வீட்டில் வந்து இருக்கேன். என்னோடய அடையாளத்தை எல்லாத்தையும் மறைச்சிட்டு இப்படியே நான் நின்று பேசிகிட்டு இருந்தால் சரி வராது, வாங்க உங்களுக்கு நான் வீடு ஏற்பாடு பண்ணி தரேங்கிற மாதிரி சொல்கிறப்ப, இல்லை மாப்பிள்ள, இங்கே தான் நமக்கு தர்மலிங்கத்துக்கு சொந்த வீடு இருக்குல்ல, அங்கே வந்து தங்கிக்கலான்னு சொல்லிட்டு தீபா வாழ்ந்த வீட்டுக்கு அப்படியே கார்த்தி வந்து வந்துகிட்டு இருக்காங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். கதவை வந்து திறக்கிறாங்க. ரொம்ப நாளாக பூட்டி கிடந்துருச்சுல, வீடு இப்படி தான் இருக்கும், சுத்தம் பண்ணலான்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து உதவி பண்ணி சூப்பராக வந்து வீட்டை வந்து சுத்தம் பண்ணுறாங்க. தீபாவை ஃபோட்டோக்கு முன்னாடி நின்று விளக்கேற்றுறாங்க ஒட்டுமொத்த குடும்பமும். கார்த்தி வந்து ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிச்சிடுறாரு. அந்த இடத்துல உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் எங்கள் பாட்டியோட கட்டாயத்தினால தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஊரை பொறுத்தளவு நான் கார்த்தின்னு தெரியாது அத்தை. என்ன சொல்கிறீங்க, கார்த்தின்னு தெரியாதா? அப்புறம் என் பேர் ராஜா. எதுக்காக இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கீங்க? இது ஒரு பரம்பரை பிரச்சனை இருக்குது எங்கள் குடும்பத்துக்கும் எங்கள் மாமா குடும்பத்துக்கும். அப்படி இருக்கும்போது அத்தை வந்து ரொம்ப வந்து கோவக்காரங்க. நான் மட்டும் கார்த்தின்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக கல்யாணம் ஆனால் கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு என்னை அடித்து துரத்திடுவாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நினச்சி நாங்கள் ரொம்பவே வந்து சந்தோஷப்பட்டோம். ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற பிரச்சனையெல்லாம் பார்த்தா எங்களுக்கே வந்து ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கே. அப்படி அவங்க கோவக்காரங்களாக இருந்தாலும் நீங்கள் அவங்க மனசை வந்து மாற்ற வேண்டியதானே? நிச்சயம் அவங்க மனசை அவ்வளோ சீக்கிரம்லாம் மாற்ற முடியாது. உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. அப்போனா உங்கள் பொண்டாட்டியோட சேர்ந்து வாழலையா? இல்லை, அவளுக்கும் எனக்கும் சுத்தமாக ஆகவே ஆகாது. நான் அவளை வெளிநாட்டில் கொண்டு போய் விடலாம் தான் பார்த்தேன். ஆனால் அவள் இது மாதிரிலாம் ஆயிடுச்சுங்கிற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. தீபாவோட உங்களுக்கு நல்லபடியாக வாழ்க்கை வந்து ஆரம்பிக்க வேண்டியது. அப்போன்னு பார்த்து என் பொண்ணு விட்டுட்டு போயிட்டா. இப்போ ரேவதியோட நீங்கள் சேர்ந்து நல்லபடியாக வாழ்ந்தீங்கன்னா அதுவே சந்தோஷம்னு நினச்சி பார்த்தா நீங்கள் உங்கள் பேரையும் மறைச்சிருக்கீங்க. உங்களோட கௌரவம் எல்லாம் எந்த இடத்துல இருக்குது அது எல்லாத்தையும் விட்டுட்டு அத்தை குடும்பம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு குடும்பத்தை சேர்த்து வைக்கிற ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயத்தில் நீங்கள் இருக்கீங்க. அது போனாலும் பரவாயில்ல, பொண்ணோட சேர்ந்து வாழ்ந்தாலும் பரவாயில்லன்னு பார்த்தா இப்போ எதுவுமே இல்லாமல் தன்னந்தனியாக அப்போ எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி தான் இப்பயும் இருக்கீங்கன்னு நினச்சா என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. விடுங்க அத்தை, என்னை பொறுத்தளவு குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும். இதே மாதிரி தான் தீபாவும் இங்கே வந்தால் தீபா பக்கத்துலேயே வந்து நிற்கிற மாதிரி தான் கார்த்திக் வந்து ஃபீல் ஆகுது. இங்கே தான் என் பொண்டாட்டி இருக்காங்கிற மாதிரி எனக்கும் தோணுது அப்படின்னு சொல்லும்போது, மாப்பிள்ளை இனிமேட் நீங்கள் எங்கள் கூட வந்து பேச வேணாம், தயவு செஞ்சு நீங்கள் இங்கேருந்து போகலாம். ஏன் அத்தை, நான் வர்றது உங்களுக்கு பிடிக்கலையா? இல்லை தீபா இல்லைங்கிறனால என்ன போக சொல்கிறீங்களா? அப்படியெல்லாம் இல்லை, இன்னமும் நீங்கள் என்னோட பையன்தான். ஆனால் அதுக்குன்னு நீங்கள் எங்கள் கூட பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா தீபாவை பார்த்தோன்னே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. இப்போ உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் வாழ்க்கைன்னு இருக்குது. எங்கள் கூட பேசுறதுனால நீங்கள் தீபாவை தான் அதிகமாக வந்து நினச்சிட்டு இருப்பீங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, தீபா இல்லை, இப்போ ரேவதி தான் உங்களுக்கு ஏற்ற பொண்டாட்டி. அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ரேவதி என்னோட பொண்ணு போல தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரேவதியை எனக்கு ஒரு வாட்டி உங்கள் கல்யாண ஃபோட்டோ வந்து காட்டுறீங்களான்னு மைதிலியும் அந்த இடத்துல கேட்ட உடனே ஃபோட்டோவில் வந்து காட்டுறாங்க. ஜோடி பொருத்தம் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது தீபாவோட உங்களுக்கு ரேவதி தான் பொருத்தமாக இருக்காங்கன்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க, நான் என்ன சொல்கிறதுனே தெரியாமல் தான் இந்த கல்யாணமே பண்ணேன். அதுவும் பாட்டி மாமா எல்லோரும் வந்து கட்டியே ஆகணுங்கிற மாதிரி சொன்னனால தான் நான் இந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உங்களுக்கு என்ன தேவையாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு எல்லாமே வந்து செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சரி மாப்பிள்ள, நீங்கள் உதவி செய்வீங்கன்னு எல்லாம் வந்து எனக்கு தெரியும். இருப்பினும் நம்ம தள்ளியே நின்றுக்கலாம் மாப்பிள்ள. எங்களால் உங்களை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வெளியில் தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் உங்களுக்கும் சங்கடம் எங்களுக்கும் சங்கடம். அதனால தான் நாங்கள் வந்து தள்ளி நிற்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். நீங்கள் இந்த ஊரில் இருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் தீபாவோட அம்மா அப்பா எனக்கும் நீங்கள் அம்மா அப்பா மாதிரி தான். அப்படி இருக்கும்போது நீங்கள் கஷ்டப்படுறதை பார்த்துட்டு என்னாலாம் இருக்க முடியாது. உங்களுக்கு என்ன தேவையாக இருந்தாலும் நான் பார்த்து செய்கிறேன். இத்தனை வருஷம் நீங்கள் வந்து எங்கே இருந்தீங்கன்னு தெரில. இப்போ இதே ஊரில் தான் நம்ம எல்லோரும் ஒரே குடும்பமாக இருக்க போகிறோங்கிறப்ப நம்ம நல்லபடியாக வந்து ஒரே குடும்பமாக வந்து திருப்பி வந்து தொடரணும். இந்த உறவு எனக்கு ரொம்ப முக்கியம் அத்தை, நிச்சயம் நான் உங்களை விட்டு கொடுக்க மாட்டேங்கிற மாதிரி கார்த்தி வந்து சூப்பராக பேசிகிட்டு இருக்கிறப்ப அம்மா எல்லாம் எங்கே இருக்காங்க? அவங்கெல்லாம் வந்து ஊரில் தான் இருக்காங்க, அப்பப்போ வந்துட்டு போவாங்க. இப்போ பாட்டி தான் வந்து அடிக்கடி வந்து சாமுண்டீஸ்வரி அத்தையோட மனசை வந்து மாற்றலான் இருக்காங்க. ஆனால் எவ்வளோ வாட்டி பேசினாலும் அவங்க ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. சரி மாப்பிள்ள, நீங்கள் சாப்பிட்டு போகிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அத்தை உங்கள் கையால் சாப்பிட்டு பல வருஷம் ஆச்சுங்கிற மாதிரி சொன்னோன்னே கார்த்தியை வரப்போ வந்து கார்லேருந்து ஏகப்பட்ட மளிகை ஜாமான்லாம் வந்து காய்கறிலேருந்து எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு மாதத்துக்கு தேவையான எல்லா ஜாமானும். அப்படியே இருங்க அத்தை நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு எங்கேயும் கடைக்கெல்லாம் போவேணாம், கடைக்கெல்லாம் போகல, காருக்கு தான் போகிறேன்னு சொல்லிட்டு கார் டிக்கியை திறந்து அரிசி பருப்பு மளிகை ஜாமான் எல்லாத்தையும் வந்து வாங்கிட்டு வந்து வைக்கிறாங்க. இப்போ தான் நீங்கள் எங்களை பார்த்தீங்க, நீங்கள் எங்களை கண்டுக்கலன்னு நினச்சி நாங்கள் லைட்டாக வந்து கவலைப்பட்டோம். ஆனால் சந்தோஷம்தான் பட்டோம் மாப்பிள்ள. ஏன்னா நீங்கள் எங்கள் கூட பேசுகிறதுனால தீபாவை பற்றி நினச்சிக்கிட்டே இருப்பீங்கன்னு தான் நினச்சோம். ஆனால் இன்னமும் நீங்கள் அதே கார்த்தியாக தான் இருக்கீங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. எத்தனை பேர் தான் இப்படியெல்லாம் இருப்பாங்க, ஒன்றும் புரியல. பொண்ணு இருக்கிறப்பயே வந்து சில பேர்லாம் மதிக்க கூட மாட்டாங்க. நீங்கள் பொண்ணு இல்லைன்னு தெரிஞ்சும் கூட எங்களை பழையபடியே பார்க்குறேன்னு நினச்சா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கு மாப்பிள்ள. இருப்பினும் நீங்கள் எங்களை மறந்துடுறது தான் நல்லதுங்கிற மாதிரி சொல்கிறப்ப அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, சமையல் வேலையை பாருங்கள், நான் கண்டிப்பாக வரேன். உங்கள் மனைவியை கூட்டிகிட்டு ஒரு வாட்டி நம்ம வீட்டுக்கு வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா இப் தீபாவை தான் ரேவதி போல் இப்போ நாங்கள் மனசில் வந்து நினச்சிட்ருக்கோம். உங்கள் ரெண்டு பேரையும் ஜோடி பொருத்தமாக வந்து பார்க்கணும். சரிங்க, அதுக்கு ஏற்பாடு நான் பண்ணுறேன். ஆனால் உடனே எதுவும் செய்ய முடியாது, ஏன்னா ரேவதிக்கு இப்போ கையில் இது மாதிரி இருக்குங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை அப்புறமேட்டு என்னோடய ஆசையை நிறைவேற்றுங்கிற மாதிரி சொல்லி அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க.